வணக்கம் அன்பு நண்பர்களே, வேதாகம ஆச்சரியங்கள் என்னும் இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்கும் உங்கள் ஒவ்வொருவருக்கும் அருமைநாதர் இயேசு கிறிஸ்துவின் ஈடிணையற்ற நாமத்தினாலே எங்கள் அன்பின் வாழ்த்துக்கள். இன்றைய நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து ஒரு ஆச்சரியமான பாடத்தை நாம் படிக்க போகிறோம். நம்மோடு சிறப்பு விருந்தினராக சகோதரர் Peter Madhavan அவர்கள் இணைந்திருக்கிறாங்க. வாங்க, அவரை நாம் வரவேற்று நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். மாதவன், இந்த நாளில் நம்ம வேதாகமத்திலிருந்து என்ன ஒரு ஆச்சரியமான பாடத்தை நாம் படிக்க போகிறோம்?
வேதாகம ஆச்சரியங்கள்ல ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள ஆச்சரியங்களை பற்றி மிகவும் தெளிவாக படித்து வருகிறோம். இன்றைக்கு ஆசரிப்பு கூடாரத்தில் திறமைசாலிகள் என்ற தலைப்பின் கீழே பார்க்க போறோம்.
சரி.
ஆசரிப்பு கூடாரம் அப்படின்னா ஒவ்வொரு இடத்திலுமே விசித்திரமான வேலைகள் இருப்பதை பார்க்க முடியுது.
ஆமா, ஆமா.
சில பொருட்களை நான் சொல்றேன்.
ம்.
பிரகாரத்துல பார்த்தீங்கன்னா பலிபீடம் இருக்கும், தண்ணீர் தொட்டி இருக்கும்.
ஆமா.
பரிசுத்த ஸ்தலத்துல பார்த்தீங்கன்னா 7 தண்டுள்ள குத்து விளக்கு, சமூகத்து அப்ப மேஜை, தூபபீடம் இருக்கும். மகா பரிசுத்த ஸ்தலத்துல பார்த்தீங்கன்னா உடன்படிக்கை பெட்டை, அதற்கு மேலாக கிருபாசனம், கேருபீன்கள் என்று அப்பப்பா அப்படின்னு சொல்ற அளவுக்கு அத்தனை பொருட்கள் இருக்கக்கூடியதாக தான் இருந்துச்சு.
ம். சரி. இவ்வளோ பொருட்கள் இருக்குது. என்ன மாரி வேலைகள்லாம் நடந்திருக்கும்?
ஆசரிப்பு கூடாரத்துல உள்ள வேலைகளை 4 வேலைகளாக பிரிக்கலாம்.
சரி.
ஒன்று மெட்டல் ஒர்க், உலோகங்களை பயன்படுத்தி செய்யக்கூடிய வேலை.
ம். சரி.
உலோகங்கள் அப்படின்னா இந்த வெண்கலம், வெள்ளி, தங்கம், இதையெல்லாம் உருக்கி அதை சரியாக பயன்படுத்த தெரிந்திருக்க வேண்டும்.
ஆமா. ம். சரி.
இரண்டாவது ஸ்டோன் ஒர்க், விலை மதிப்புள்ள கற்களில் முத்திரை பதிப்பு செய்வதை நம்மால் பார்க்க முடிகிறது.
ம்.
புரியும்படியா சொல்லணும் அப்படின்னா பிரதான ஆசாரியனாகிய அந்த ஆரோனுடைய ட்ரெஸ்ஸுக்கு மேல மார்பதக்கம் இருக்கும்.
சரி.
அதுல 12 விலை மதிப்புள்ள கற்கள் இருக்கும். அந்த கற்கள்ல பெயரை முத்திரை போடணும் அப்படின்னா அது சாதாரண வேலை இல்லை.
ம்.
அந்த வேலை தெரிந்திருக்கிறவங்களால தான் என்ன பண்ண முடியும், செய்ய முடியும்.
சரி. ம்.
மூன்றாவது வுட் ஒர்க்.
ம்.
ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள எல்லா பனிமுட்டுகள்லையும் இந்த சீத்தி மரம் பயன்படுத்தப்பட்டிருப்பதை பார்க்க முடிகிறது.
சரி. ம்.
அதனால தச்சு வேலை, மர வேலை நன்றாக தெரிந்திருக்க வேண்டும்.
ம். சரி.
நான்காவது வீவிங் ஒர்க், தையல் வேலை தெரிந்திருக்க வேண்டும்.
ம். சரி.
ஆசரிப்பு கூடாரத்துல பார்த்தீங்க அப்படின்னா ஆங்காங்கே தொங்கு திரைகள் இருப்பதையும் மூடு திரைகள் இருப்பதையும் அதை தொடர்ந்து ஆசாரியனுடைய உடை வடிவமைக்கப்படுவதையும் பார்க்க முடியுது.
ம். சரி.
அதனால 4 முக்கியமான வேலைகளும் நன்றாக கற்றிருந்தால் மட்டுமே, திறமைசாலிகளாக இருந்தால் மட்டுமே இங்கே பணியாற்றியிருக்க முடியும் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம்.
சரி. ம். சரி. நான் கேட்டேன், இந்த வேலைகள் எல்லாம் எப்படி செய்வாங்க? என்ன அப்படின்னு சொல்லிட்டு, நீங்க ரொம்பவே அழகா சொன்னீங்க. இப்போ எத்தனை பேர் சேர்ந்து இந்த வேலைகள செஞ்சாங்க? அவங்களுடைய பெயரோ, மற்ற காரியங்களோ வேதாகமத்தில குறிப்பிடப்பட்டிருக்குதா?
ரொம்ப முக்கியமான விஷயம் இது.
சரி.
வேதாகமத்தில் ஆசரிப்பு கூடாரத்தின் சித்திர வேலை செய்வதற்கென்று ஆண்டவர் 2 முக்கியமான நபர்களை நியமித்து வைத்திருந்தாங்க.
ம். சரி.
அவங்க மிகவும் திறமைசாலிகளாக இருந்தாங்க.
ம்.
ஒரு சிலர்லாம் பாத்தீங்க அப்படின்னா தச்சு வேலை நல்லா பாக்குறவங்களா இருப்பாங்க.
சரி.
ஒரு சிலர் பாத்தீங்கன்னா இந்த மெட்டல் ஒர்க், உலோகங்களை உருக்கி செய்யக்கூடிய வேலைகள் நல்லா செய்யறவங்களா இருப்பாங்க.
ம். ஆமா. ம்.
ஒரு சிலர் பாத்தீங்கன்னா நல்ல தையல் வேலை செய்யக்கூடியவங்களா இருப்பாங்க.
சரி.
ஆனா நான் குறிப்பிட போகிற இந்த 2 நபர்கள் எல்லா வேலையிலையும் திறமைசாலிகளாக இருந்தவர்களா இருந்தாங்க.
சரி. ம்.
அந்த 2 நபர்கள் யாருன்னா, ஒன்று பெசலெயேல் என்ற நபர், மற்றொருவர் அகோலியாப் என்ற நபர்.
சரி. ம்.
இந்த 2 நபர்களை பற்றியும் வேதாகமத்தில் வாசித்து நாம் தெரிந்து கொள்ளலாம்.
சரி.
இன்னும் அதிகமான காரியங்கள் அவர்களை பற்றி நாம் கற்றுக்கொள்ளலாம்.
ம்.
வாசிக்கலாமா?
நிச்சயமா.
யாத்திராகமம் 31ஆம் அதிகாரம் 1 முதல் 6 வாக்கியங்கள். பின்னும் கர்த்தர் மோசேயை நோக்கி, நான் யூதாவின் கோத்திரத்தில் ஊருடைய மகனான ஊரியின் குமாரன் பெசலெயேலை பேர் சொல்லி அழைத்து வினோதமான வேலைகளை அவன் யோசித்து செய்கிறதற்கும் பொன்னிலும் வெள்ளியிலும் வெண்கலத்திலும் வேலை செய்கிறதற்கும் இரத்தினங்களை முத்திரை வெட்டாக வெட்டி பதிக்கிறதற்கும் மரத்தில் சித்திர வேலைகளை செய்கிறதற்கும் மற்றும் சகலவித வேலைகளையும் யூகித்து செய்கிறதற்கும் வேண்டிய ஞானமும் புத்தியும் அறிவும் அவனுக்கு உண்டாக அவனால் தேவ ஆவியினால் நிரப்பினேன். இந்த வசனத்தை பார்க்கும்போது பெசலெயேல் என்ற மனிதனை நான் குறிப்பிட்ட அந்த 4 வேளையிலும் சிறந்தவனாக விளங்கும்படியாக ஆண்டவர் பேர் சொல்லி அழைத்து தேவ ஆவியினால் நிரப்பினார் என்று வேதாகமம் கூறுகிறது.
ஆமா. ம்.
மெட்டல் ஒர்க், உலோகத்தில் வேலை, ஸ்டோன் ஒர்க், கற்களில் வேலை, மூன்றாவதாக வுட் ஒர்க், தச்சு வேலை, நான்காவதாக அந்த வீவிங் ஒர்க், அந்த தையல் வேலை, எல்லா வேலையிலையும் யூகித்து செய்யக்கூடிய அளவிற்கு ஆண்டவர் அந்த பெசலெயேலை ஆசீர்வதித்திருக்கிறார் என்பதை பார்க்க முடிகிறது.
ஆமா. ஆமா. டச். ம். ஆமா. ம். சரி.
அதை தொடர்ந்து அகோலியாப் என்ற நபரை பற்றி நாம் பார்க்க போறோம். பார்க்கலாமா?
பாத்துரலாம்.
யாத்திராகமம் 35ஆம் அதிகாரம் 34ஆம் வாக்கியம். தான் கோத்திரத்து அகிசாமாகின் குமாரனாகிய அகோலியாபின் இருதயத்திலும் போதிக்கும் வரத்தையும் அருளினார். 35 சித்திர வேலையையும் சிற்ப வேலையையும் இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் மெல்லிய பஞ்சு நூலாலும் செய்யப்படும் விசித்திர தையல் வேலையையும் சகல விசித்திர நெசவு வேலையையும் வினோதமான வேலைகளை யூகிக்கிறவர்களும் செய்கிறவர்களும் நிறைவேற்றும் சகலவித வேலைகளையும் செய்யும்படிக்கு அவர்களுடைய இருதயத்தை ஞானத்தினால் தேவன் நிரப்பினார் என்றான். இந்த வாக்கியம் தெளிவாக கூறுகிறது, அகோலியாபும் பெசலெயேலுக்கு சரிக்கு சமமானவராக இருக்கிறார்.
ஆமா. ம்.
கொஞ்சம் கூட குறைவாக இருப்பதாக வேதாகமம் குறிப்பிடவில்லை.
ஆமா.
இவருக்கும் சித்திர வேலை தெரிகிறது, சிற்ப வேலை தெரிகிறது, தையல் வேலை தெரிகிறது, இன்னும் என்ன வேலை தெரியணும்னாலும் தெரிஞ்சுக்கிட்டு செய்வாங்க போல்க.
ம்.
அவ்வளவு அழகாக செய்யக்கூடிய திறமை பெற்றவர்களாக தேவன் இவர்களை நியமித்திருக்கிறார் என்று பார்க்கிறோம்.
சரி.
இந்த இரண்டு நபர்களை பார்க்கும்போது பெசலெயேல் மற்றும் அகோலியாப் எல்லா திறமையும் கொண்டவர்களாக இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்கிறோம்.
ம். ம். சரி மாதவன், இந்த 2 பேர் வந்து இந்த எல்லா வேலையிலுமே ரொம்ப ஒரு ஞானத்தினால் ஆசீர்வதிக்கப்பட்டிருக்கிறாங்க அப்படின்னு சொல்லி வேதாகமத்திலிருந்து வசனத்தோட சொன்னீங்க. இவங்க கூட யாரும் ஹெல்ப்பர் உதவி ஆட்கள் வச்சுக்கிட்டாங்களா? இல்லைன்னா எப்படி இவங்க 2 பேர் மட்டுமே தான் எல்லா காரியங்களையும் செஞ்சாங்களா?
இவங்க ரெண்டு பேர் தான் எல்லா திறமைகளும் கொண்டவர்களாக இருந்தார்கள் என்று வேதாகமம் பெயரிட்டு பதிவு செய்கிறது.
சரி.
ஆனா இவர்களுக்கு உதவும்படியாக சில ஞான இருதயம் கொண்டவர்கள், திறமை கொண்டவர்களை ஆண்டவர் அனுமதித்திருந்தார், அனுப்பினார் என்பதையும் பார்க்க முடிகிறது.
ம். ம். சரி, சரி, சரி. ம்.
அவர்களுடைய பெயர்கள் பதிவு செய்யப்படவில்லை, ஆனால் அவர்கள் இருந்தார்கள் என்பதற்கான வசனம் இருக்கிறது.
ம். சரி.
அந்த வசனத்தை வேணா நான் வாசிக்கிறேன்.
கண்டிப்பா.
யாத்திராகமம் 36ஆம் அதிகாரம் 1ஆம் வாக்கியம். அப்பொழுது பரிசுத்த ஸ்தலத்து திருப்பணிகளுக்கு அடுத்த சகல வேலைகளையும் கர்த்தர் கற்பித்தபடியெல்லாம் பெசலெயேலும் அகோலியாபும் செய்ய அறியும்படிக்கு கர்த்தரால் ஞானமும் பக்தியும் பெற்ற விவேக இருதயம் உள்ள மற்ற அனைவரும் செய்ய தொடங்கினார்கள்.
ம்.
இரண்டாம் வாக்கியம், பெசலெயேலையும் அகோலியாபையும் கர்த்தரால் ஞானமடைந்து அந்த வேலைகளை செய்ய வரும்படி தங்கள் இருதயத்தில் எழுப்புதல் அடைந்த ஞான இருதயத்தாராகிய எல்லாரையும் மோசே வரவழைத்தான். இந்த வசனத்தை நாம் படிக்கும்போது பெசலெயேல் மற்றும் அகோலியாப் மட்டும் இந்த எல்லா வேலையும் செய்து முடிக்கல.
ம்.
இவங்க கூட ஞான இருதயம் கொண்ட இன்னும் சில பெயர் சொல்லப்படாத திறமைசாலிகள் இருந்தார்கள் என்பதை வேதாகமம் தெல்ல தெளிவாக பதிவு செய்வதை நம்மால் பார்க்க முடிகிறது.
சரி.
இதுலயும் ஸ்பெஷலா பெசலெயேல் செய்த ஒரு தனித்தன்மையான வேலையை நான் குறிப்பிட வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்.
ம். சரி. ம்.
அந்த வேத வசனம் நான் வாசிக்கிறேன்.
ம்.
ரொம்ப முக்கியமான ஒரு வேலையை அவர் செய்திருக்கிறார்.
சரி.
அதை நான் பதிவு செய்ய வேண்டும் என்று ஆசைப்படுகிறேன்.
ம்.
வாசிக்கட்டுமா?
நிச்சயமா.
யாத்திராகமம் 37ஆம் அதிகாரம் 1ஆம் வாக்கியம். பெசலெயேல் சீத்திம் மரத்தினால் பெட்டியை உண்டு பண்ணினான். அதன் நீளம் 2.5 முழமும் அதன் அகலம் 1.5 முழமும் அதன் உயரம் 1.5 முழமும் ஆனது. இந்த வேத வாக்கியம் பெசலெயேலை பற்றின இன்னொரு தனித்தன்மையான காரியத்தையும் பதிவு செய்கிறது. அது என்னன்னா, உடன்படிக்கை பெட்டியை யார் செய்தார் என்றால் பெசலெயேல் செய்தார் என்பதை நாம் பார்க்கிறோம்.
சரி. ம்.
அகோலியாப்புக்கு ஏதாவது தனித்தன்மை இருக்கிறதா என்றால் அவருக்கு எல்லா திறமையும் கொண்டவராக இருந்தார் என்பதை பதிவு செய்வதோடு ஒரு முக்கியமான திறமை அதிகமாக இருப்பதை வலியுறுத்துவதை பார்க்க முடிகிறது.
ம். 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 சரி.
அந்த வாக்கியத்தை நான் வாசிக்கிறேன், நம்ம தெரிந்து கொள்ளலாம்.
ம். கண்டிப்பா.
யாத்திராகமம் 38ஆம் அதிகாரம் 23ஆம் வாக்கியம். தான் கோத்திரத்து அகிசாமாகின் குமாரனாகிய அகோலியாப் சித்திர கொத்து வேலைக்காரனும் வினோத வேலைகளை செய்கிற தொழிலாளியும் இளநீல நூலாலும் இரத்தாம்பர நூலாலும் சிவப்பு நூலாலும் மெல்லிய பஞ்சு நூலாலும் சித்திர தையல் வேலை செய்கிறவனுமாயிருந்தான். இந்த வேத வாக்கியம் அகோலியாபின் மற்றொரு தனித்தன்மையை விவரிக்கிறது.
ம்.
அகோலியாப் தையல் வேலை செய்யறதுல கன்னு மாதிரி இருப்பாரு அப்படிங்கிறத வலியுறுத்துவதை பார்க்க முடிகிறது.
சரி. ம்.
இவ்விதமாக ஆசரிப்பு கூடாரத்தில் உள்ள திறமைசாலிகளில் முதல் நபர் யாரு?
பெசலெயேல், அகோலியாப்.
இரண்டாவது நபர், மூன்றாவது நபர் யாரு? நானே சொல்றேன்.
சரி.
இருதயத்தில் ஞானமுள்ள அநேகர் என்பதை நாம் பார்க்கலாம்.
ம்.
அவங்க பெயர் குறிப்பிடப்படவில்லை, ஆனாலும் இந்த சித்திர வேலையிலிருந்து எல்லா வேலையும் செய்வதற்கு அவர்களும் உடன்பட்டவர்கள் என்பதை நாம் பார்க்கலாம்.
சரி. ம்.
ஒருவேளை பரலோகத்திற்கு சென்றால் இப்படிப்பட்ட சித்திர வேலை செய்த பெயரிடப்படாத நபர்களையும் நாம் பார்க்க வாய்ப்பிருக்கும் என்று நான் நம்புகிறேன்.
ம். சரி. சரி மாதவன், இந்த ஒரு காரியத்திலிருந்து நம்ம என்ன ஒரு ஆவிக்குரிய பாடம் நம்ம எடுத்துக்க போறோம்?
இதுல இருந்து நம்ம கற்றுக்கொள்ளக்கூடிய மிக முக்கியமான ஆவிக்குரிய பாடம் இருக்கிறது.
ம்.
நம்முடைய வாழ்க்கையில் நம்மிடத்தில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு திறமையும் பரலோகத்தின் தேவனால் நமக்கு கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்ளணும்.
ம்.
சிலர் பேச்சிலே வல்லவர்களா இருப்பாங்க, ஒரு சிலர் பாடுவதில் வல்லவர்களா இருப்பாங்க, ஒரு சிலர் சமைப்பதில் வல்லவர்களா இருப்பாங்க, ஒரு சிலர் நண்பர்களை ஏற்படுத்தி கொள்வதில் வல்லவர்களா இருப்பாங்க, ஒரு சிலர் தொழில் செய்வதில் பணத்தை பெருக்குவதில் வல்லவர்களா இருப்பாங்க, ஒரு சிலர் இந்த driving, car driving, bike driving, இன்னும் எதுனாலும் ஓட்டக்கூடிய திறமைசாலிகளா இருப்பாங்க.
ம். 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 ஆமா. ம்.
எப்பேற்பட்ட திறமைசாலிகளாக இருந்தாலும் நம்முடைய திறமை ஆண்டவருக்கு பயன்பட வேண்டும், ஆண்டவருடைய ஆலயத்துக்கு பயன்படுத்தப்பட வேண்டும் என்பதை நாம் மனதில் வைத்துக் கொள்ள வேண்டும்.
ஆமா. ம். சரி. சரி.
நாம் இருக்கக்கூடிய இடத்தில் ஆண்டவருடைய ஆலயத்திற்கு வளர்ச்சி ஏற்படும்படியாக நம்முடைய திறமைகளை பயன்படுத்த வேண்டும்.
ம்.
அப்படி பயன்படுத்தும் போது இன்னும் அநேக திறமைகளை நாம் வளருவதற்கு ஆண்டவர் கிருபை செய்வார் என்பதை நாம் புரிந்து கொள்ளலாம். ஆண்டவர் கொடுத்த அனைத்து திறமைகளையும் ஆண்டவருக்கே நாம் கொடுப்போம். முதலாவதா நம்முடைய திருச்சபைக்கு அதன் மூலமாக எவ்வித நன்மை பயக்கும் என்பதை பார்த்து நாம் திருச்சபையின் வளர்ச்சிக்கு நம்முடைய திறமைகளை கொடுப்போம்.
ம். சரி.
அதற்கு பிற்பாடு நம்மை சுற்றிலும் உள்ளவர்களுக்கு நம்முடைய திறமையினால் ஆண்டவருடைய அன்பை எவ்விதமாக வெளிப்படுத்தலாம் என்பதை அறிந்து ஆண்டவர் நாம மகிமைப்படும்படியாக அவர்களிடத்திலும் நம்முடைய திறமையை பயன்படுத்துவோம்.
ம்.
இதுவே நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய ஆவிக்குரிய பாடமாய் இருக்கிறது.
ஆமேன் சகோதரரே. ஆசரிப்பு கூடாரத்தின் திறமைசாலிகள் அப்படின்ற தலைப்பின் கீழாக ரொம்ப ஆச்சரியமான ஒரு பாடத்தை சொல்லிக் கொடுத்தீங்க. இப்போ இருக்கிற சூழ்நிலையில் ஒருத்தர் ஒரு துறையில் சிறந்து விளங்குறதே ரொம்ப கஷ்டம். ஆனால் இவங்க பார்த்தீங்கன்னா உலோகத்துறையாக இருந்தாலும் சரி, அந்த கல் வேலைகளாக இருந்தாலும் சரி, அந்த மர வேலையாக இருந்தாலும் சரி, தையல் வேலை 4 டிபார்ட்மெண்ட்டையும் எடுத்து போட்டு திறமையாக செஞ்சுருக்கிறாங்க அப்படின்றத ஒரு வேத வசனத்தோடு எடுத்து சொன்னீங்க. நிச்சயமாக அதை பார்த்துட்டு இருக்கிற நேயர்கள் தங்களுக்கு ஆண்டவர் கொடுத்த திறமைகளை ஆண்டவருடைய ஊழியத்திற்கென்று, சபைக்கென்று தங்கள் திறமைகளை செலவிடுவார்கள் என்பதில் எந்த சந்தேகமும் இல்லை. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் சந்திப்போம். அதுவரைக்கும் தேவன் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் இருப்பாராக.
ஆமென் நண்பரே.
என்ன நேயர்களே, இந்த பாடம் உங்களுக்கு ரொம்பவே பிரயோஜனமாக இருக்கும்ன்ட்டு நான் கர்த்தருக்குள் நம்புகிறேன். உங்களுடைய தாளந்துகளை, உங்களுடைய திறமைகளை தேவனுக்கென்று பயன்படுத்துங்கள். இன்னும் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்துங்கள். தேவன் உங்களை வெகு வெகுவாய் ஆசீர்வதிப்பாராக. மீண்டும் ஒரு நிகழ்ச்சியில் நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். அதுவரைக்கும் தேவன் உங்களையும் உங்கள் குடும்பத்தையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.